ஐகாரக்குறுக்கம். வணக்கம். ஐகாரக்குறுக்கம் என்ற இந்த சொல்லை பார்க்கும் பொழுது அதில் இரண்டு சொற்கள் உள்ளன. ஐகாரம், குறுக்கம். ஐகாரம் என்பது ஐ என்ற நெட்டெழுத்தை குறிக்கிறது. குறுக்கம் என்பது குறுகி ஒலித்தல் என்ற பொருள் தருகிறது. எனவே ஐகாரக்குறுக்கம் என்பது ஐ என்ற நெட்டெழுத்து குறுகி ஒலிப்பதை குறிக்கிறது. சரி, ஐ எங்கே குறுகுகிறது, எவ்வளவு குறுகுகிறது என்பதை பார்ப்போம். ஐ என்னும் எழுத்து தனித்து ஒலிக்கும் பொழுது அது 2 மாத்திரை அளவில் ஒலிக்கிறது. மாத்திரை என்றால் என்ன? எழுத்துக்களை ஒலிக்கும் கால அளவை மாத்திரை என்ற அலகால் குறிக்கிறோம். ஒரு மாத்திரை என்பது கண் இமைக்கும் நேரம் அல்லது கை நொடிக்கும், அதாவது சொடுக்கும் நேரம் ஆகும். எங்கே ஒலித்து பார்ப்போம். ஐ, ஐ. ஐகாரம் தனித்து ஒலிக்கும் பொழுது 2 மாத்திரை பெறுகிறது. இனி அது சொற்களில் எவ்வாறு வருகிறது என்பதை காணலாம். ஐகாரம் சொற்களில் வரும்பொழுது அது தன் 2 மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கிறது. இவ்வாறு சொற்களில் வரும் ஐகாரம் குறைந்து ஒலிப்பது, அதாவது குறுகி ஒலிப்பது ஐகாரக்குறுக்கம் எனப்படும். ஐ என்னும் எழுத்து சொற்களின் முதல், இடை, கடை ஆகிய மூவிடங்களிலும் வந்து குறுகி ஒலிக்கிறது. இதோ இந்த எடுத்துக்காட்டை பாருங்கள். ஐந்து. ஐந்து என்ற சொல்லில் சொல்லுக்கு முதலில் ஐகாரம் வருகிறது. இங்கு ஐகாரம் 2 மாத்திரை அளவிலிருந்து சற்றே குறுகி 1.5 மாத்திரை அளவே ஒலிக்கிறது. மற்றுமொரு எடுத்துக்காட்டை பார்க்கலாம். பையன். பையன் என்ற சொல்லிலும் ஐகாரம் சொல்லுக்கு முதலில் வந்து 1.5 மாத்திரை அளவு குறுகி ஒலிக்கிறது. எனவே ஐகாரம் சொல்லுக்கு முதலில் வரும்போது 1.5 மாத்திரை அளவு ஒலிக்கிறது என்பதை அறியலாம். சொல்லுக்கு இடையிலும் ஐகாரம் குறுகி ஒலிக்கிறது. சொல்லுக்கு இடையில் ஐகாரம் 1 மாத்திரை அளவில் குறுகி ஒலிக்கிறது. இதோ இந்த எடுத்துக்காட்டை பாருங்கள். இடையன். இடையன் என்னும் சொல்லில் ஐகாரம் சொல்லுக்கு இடையில் வந்து ஒரு மாத்திரையாக குறுகுகிறது.
அதேபோல மற்றொரு எடுத்துக்காட்டை பார்க்கலாம். வளையல். வளையல் என்ற சொல்லிலும் அதேபோல் சொல்லுக்கு இடையில் வந்து ஒரு மாத்திரையாக ஐகாரம் குறுகி ஒலிக்கிறது. இவ்வாறு சொல்லுக்கு இடையில் வரும் ஐகாரம் ஒரு மாத்திரையாக குறுகுகிறது. சொல்லுக்கு ஈற்றிலும் ஐகாரம் குறுகி ஒலிக்கிறது. இதோ இந்த எடுத்துக்காட்டை பாருங்கள். கடலை. கடலை என்னும் சொல்லில் ஐகாரம் ஈற்றில் வந்து ஒரு மாத்திரையாக குறுகி ஒலிக்கிறது. இதோ மற்றுமொரு எடுத்துக்காட்டை பார்ப்போம். தவளை. தவளை என்னும் சொல்லிலும் ஐகாரம் ஈற்றில் வந்து ஒரு மாத்திரையாக குறுகி ஒலிக்கிறது. ஆகவே சொல்லின் ஈற்றில் வரும் ஐகாரமும் ஒரு மாத்திரையாக குறுகுவதை அறியலாம்.